ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெருமாள் திருமொழி இரண்டாவது திருமொழி, அரங்கன் அடியாரது அடிமை திறத்தில் ஈடுபடுதல். நம்ம இது படிச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் வேகமாக பார்க்கலாம். முதல் பாசுரம் இப்படி இருக்கு. தேட்டதன் திரள் தேனினை தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்வனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்தழைத்து அயர்வெய்தும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக்கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. நம்முடைய கண்ணனுடைய கண்ணுடைய பயன் இது மாதிரி பெருமாளுடைய ஈடு பெருமாளிடம் ஈடுபாடு உடைய அவர் பக்தர்களுடைய கூட்டத்தை பார்ப்பது தான், வேற ஒன்றும் இல்லை. தேட்டரும் திரள் தேனினை, இது ரொம்ப உயர்வாக பேசப்படுகிற பதிகம். இது நல்ல வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பார் குலசேகர ஆழ்வார். தேட்டரும் தேடி கிடைக்காத அப்படிப்பட்ட தேன் அது, தேடினாலும் கிடைக்காது. தேட்டரும் திரள், திரள் நமக்கு வலிமையை கொடுக்கக்கூடிய தேன். அதுக்கப்புறம் தேட்டரும் திரள் தேனினை, தேன் போன்று இனிமையானவனை, தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை வாழ்த்தி. திருமார் திருமாதுவாழ் லக்ஷ்மி வாழ்கின்ற மார்பு, அதில் வாட்டமில் வனமாலை மார்பனை, வாட்டமே இல்லாத வனமாலையை வைஜந்தி மாலையை அணிந்திருக்கிறான் அர்த்தம். வாட்டமில் வனமாலை வாழ்வனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய். மால்கொள்னா பெருமாள் மேலே ஒரு மயக்கம், வியாமோகம், ஒரு பைத்தியமே பிடிச்சி பிடிச்ச சொல் பித்துன்னே கூட சொல்லலாம். மால்கொள் மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்து அழைத்து. அவ ரொம்ப குதூகலமாக டான்ஸ் ஆடிட்டு வரா. அவர்கள் அலந்துன்னா கொஞ்சம் தப்பு தப்பாக கூட சொல்கிறா சிலதெல்லாம், அப்படின்னா பேசுகிறதுல பிழை இருக்குது. அலந்து அழைத்து அயர்வு எய்தும், அதனால் கொஞ்சம் சோர்வும் அடைகிறார்கள். அயர்வு எய்தும் மென்ன மெய்யடியார்கள் தம், உண்மையான அடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக்கூடுமேல். ஈட்டம்னா அவர்களுடைய கோஷ்டி, வானவர்கள் வந்து வந்து ஈண்டி அப்படின்னு நாம் படிக்கிறோம். அந்த ஈட்டம்னா சேர்றது, எல்லாம் சேர்ந்து வருது. ஈட்டம் கண்டிடக்கூடுமேல், அது மாதிரி கோஷ்டியை பார்க்க நேர்ந்தால் அது காணும் கண் பயனாவதே, அதுதான் கண்ண கண்ணுடைய பயன்னு சொல்கிறார். படிக்கலாமா? தேட்டருந்திரள் தேனினை தென்னரங்கனை திருவாழு வாட்டமில் வனமாலை மார்பனை யாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்தழைத்து அயர்வென்னும் மையடியார்கள் தம் கூட்டம் கண்டிடக்கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. திருப்பி நான் ஒரு தடவை படிக்கிறேன், தப்பாக படித்த மாதிரி இருக்கு எனக்கு. தேட்டரும் திரள் தேனினை தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்வனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்தழைத்து அயர்வையும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக்கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. தோடுலா மலர்பங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரம் செற்றதும் நிறைமேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்காவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடியாட நாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. தோடுமாமலர் பங்கை தோளினை தோய்ந்ததும் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை சொல்கிறார். தோடுன்னா இதழ்களை உடைய மலர் மங்கை. அப்படி நப்பின்னை நான் சொல்லிட்டேன், லக்ஷ்மி பிராட்டி கூட சொல்லலாம். தோடும் இதழ்களை உடைய மலர் மங்கையான லக்ஷ்மிக்கு பிராட்டி அப்படின்னு லக்ஷ்மியினுடைய கணவன். தோடுமா மலர் மங்கை தோளினை தோய்ந்ததும். இந்த தோளினை தோய்வதுங்கிறது பிரா நப்பின்னையோடு அதிகம் வரதுனால அப்படி சொல்லிட்டேன்னா இது லக்ஷ்மி பிராட்டின்னு புரிஞ்சுக்கோங்க, அப்படியும் புரிஞ்சுக்கோங்க. சுடர்வாளியால் அம்பினால நீடு மாமரம் சென்றதும் ராமனாக ஏழு மரங்களை துளைத்ததும் நிறை மேய்த்ததும் கண்ணனாக ஆனிரைகளை மேய்த்ததும் இவையே நினைந்து இவை பற்றியே நினைந்து கொண்டு ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் அப்படின்னு அரங்கவோன்னு புதுசாக கூப்பிடுறான். அரங்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெரில். இப்போ இருக்கிற தொண்டர்கள் அவனுடைய திருவடியில் இருக்கிற துகள் தூசி அந்த அடிப்பொடி நம்மளோட தலையில் பட்ட ஆட ஆடனாம் பெரில் அப்படின்னா அது நம் நாம் அது நம்முடைய தலையில் அணிந்தால்னு அர்த்தம். ஆடுறதுன்னா தீர்த்தம் ஆடுறதுன்னு அர்த்தம். அது அவ்வளோ ஜாஸ்தி பொடி இருக்குது, நம்ம தலையில் நிறைய விழறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆடனாம் பெரில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. புண்ணிய தீர்த்தத்தில் நீராடணும், கங்கையில் போய் குளிக்கணும் அப்படின்லாம் நம்ம ஆசைப்பட்டுன்னு இருக்கோம். அதெல்லாம் தேவையே இல்லை. அந்த வேட்கை அந்த ஆசையை வேஸ்ட்டு. ஏன்னா இவள் தொண்டரடி பொடிகளுடைய அந்த துகள் என் நெத்தி என்னுடைய சென்னியில் இருக்குது, எனக்கு எல்லா பாவமும் போயிடுது. அதனால் அந்த கங்கையில் போயெல்லாம் நீராட வேண்டாம் அப்படின்னு முடிக்கிறது. படிக்க முடியுமா? தோடுமா மலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மாமரம் செற்றதும் நிறை மேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. கங்கை நீரில் போய் குளிக்கணுங்கிற ஆசை எதுக்கு அப்படின்னு முடியும். அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலங்கீண்டதும் முன்கிராமனாய் மாரடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப்பாடி வன் பொன்னி வன்னி வன் பொன்னி பேராறு பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டும் அரங்கன் கோவில் திருமுற்றம் சேறு செய் தொண்டர் சேவடி செழுஞ்சேரியன் சென்னைக்கு அணிவனே. அப்படி இருக்கு. ஏறு அடர்த்ததும் நப்பின்னை பிராட்டிக்காக ஏறு எழுதுகளை அடர்த்ததும் ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் வராகமாய் இந்த நிலத்தை இந்த பூமியை மீட்டதும் முன்கிராமனாய் மாறு அடர்த்ததும் ராம் முன் கிராமன் ராமனாக மாறு தன்னுடைய எதிரிகளை அழித்தது, மாறுன எதிரிகள் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்ததும் சொல்லி பாடி. இதெல்லாம் சொல்லி பாடுறா. என்னென்ன சொல்கிறா? ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலங்கீண்டதும் முன்கிராமனாய் மாரடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லி பாடி வன் பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு. அவ கண்ணில் ஜலம் வருது. அது எப்படி இருக்குன்னா பொன்னி காவேரியில் வெள்ளம் வரா மாதிரி இருக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அவ அப்படி அழுத கண்ணீர்னால அரங்கன் கோவில் திருமுற்றம் சேராயிட்டான். அரங்கன் அரங்கன் கோவில் திருமுற்றம் சேறு செய்தொண்டர். புரிஞ்சுதா? அவர்கள் சேறு அவர்களால் அவர்களுடைய கண்ணநீர்களால் திருமுற்றம் சேராயிற்று. அந்த செழுஞ்சேறு சேவடி செழுஞ்சேறு என் சென்னிக்கு அணிவனை, என்னுடைய நெத்தியில் நான் ஒரு திருமண்காப்பாக இட்டுக்கொள்வேன்னு சொல்கிறார் இந்த சேற்றை. அதனால் செழுஞ்சேருன்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்கார். படிக்கலாமா? ஏறடர்த்ததும் ஏனமாய் நிலங்கீண்டதும் முன்கிராமனாய் மாரடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லி பாடி வன்பொன்னி பேராறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கன் கோவில் திருமுற்றம் சேறு செய் தொண்டர் சேவடி
சேறு
என் சென்னை கணிவனே. தொண்டர் சேவடி செழுஞ்சேறு, அவா திருவடியில் ஒட்டின்னு இருக்கிற சேருன்னு புரிஞ்சுக்கலாம் நாம். இந்த ஒரு பாசுரத்தோடு முடிச்சுடலாம் இன்னைக்கு. தோய்த்த தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் பாலுடன் உண்டலும் உடன் ஆட்சி உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்த தோளுடை எம்பிரான் என்னரங்கற்கு அடியர்கள் என்னரங்கற்கு அடியார்களாய் நாத்தழும்பழ நாராயணா என்றழைத்து மெய்த்தழும்பத் தொழுதேத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏழ்த்து ஏத்தி வாழும் கரெக்டா ஏத்தி வாழும் என் நெஞ்சமே. தோய் தன் தயிர் வெண்ணெய், தோய்த்த தயிர் அது தன் குளிர்ச்சியாக வேற இருக்கு. தோய் தன் தயிர் வெண்ணெய், தோய் தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும். இப்படி கண்ணாவத கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். உடன்று ஆட்சி கன்று, உடன்றுன்னா கோபித்து கொண்டு ஆட்சி என்ன பண்ண ஆட்சி கண்டு உடன்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆட்சி பார்த்து கோவித்து கொண்டு ஆர்த்த தோளுடை எம்பிரான் கட்டி போட்ட தோ உரலில் கட்டி போட்ட தோளுடைய எம்பிரான் என் அரங்கற்கு அடியார்களாய். அவர்கள் என்ன பண்ணுறா? நாத்தழும்பு எழ நாரணா என்றழைத்து, கரெக்டா? நாத்தழும்பெழ நார்வில் தழும்பு ஏற்படும்படியாக நாராயணான் கூப்பிடுறான். நாத்தழும்பெழ நாரணா என்றழைத்து மெய்த்தழும்ப தொழுதேத்தி, உடம்புல உடம்புல தழும்பு வரும்படியாக பெருமான தொடரா சேவிக்கிறா அப்படின்னு அர்த்தம் முடியும். எப்படி இருக்கு? மெய்த்தழும்ப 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 தொழுதேத்தி இன்புறும் தொண்டர். அப் இவெல்லாம் செஞ்சு சந்தோஷப்படுறா. இன்புறும் தொண்டர் இன்புறும் தொண்டர் சேவடி இருக்கா? இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்து வாழ்த்தும் என் நெஞ்சமே. அவருடைய திருவடிகளை ஏற்றி என்னுடைய நெஞ்சம் சந்தோஷப்படும். படிக்கலாமா? தோய் தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும் உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்ததோளுடையம்பிரான் என்னரங்கனுக்கு அடியார்களாய் நாத்தழும்பெழ நாராயணா என்றழைத்து மெய்த்தழும்
தொழுதேத்தி
இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழும் என் நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.